ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் மூன்றாவது பாடலில் சிற்சபையும் பொற்சபையும் சித்தி விளக்கத்தால் நற்சக மேல் நீடூழி நன்னிடுக, சற்சபையோர் போற்றி வரம் பெற்று வகை புரிந்துக்க வாழ்ந்திடுக, நாற்றிசையும் வாழ்க நயந்து என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். அகவலில் இயற்கையே உண்மையதாய் இயற்கையே இன்பமும் அயர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்பார் ஐயா. இயற்கை உண்மை சத்து, பரம ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி, பெரும் ஜோதி பேரறிவு, இது ஒளி இயக்கம். அவரே பிண்டத்தில் சிதாகாசமாகிய புருவ மத்தியில் ஆன்ம அணுவாக, ஒளிக்குள் ஒளியாக, சிற்று அறிவாக, ஒளி இயக்கமாக உள்ளார். இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமும் அயர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்றார். இதற்கு இடைப்பட்ட விளக்கம் இல்லை இங்கு. இந்த விளக்கத்தை நாம் தான் பெற வேண்டும். இயற்கை விளக்கம் சித்து பரம ஆகாசத்தில் தடையற்ற இயக்கமாகிய காற்று பேராற்றலாக ஒளி இயக்கமாக உள்ளது, சப்த இயக்கம். அதுவே பிண்டத்தில் காற்றின் இயக்கமாக, ஆன்மாவின் பிரதிபலிப்பாக எண்ணம், நினைப்பு, செயல் இவை யாவும் மனதின் செயல்பாடாக உள்ளது.
இப்போ இயற்கை உண்மையாகிய சித்து இந்த விளக்கத்தால் இன்பம் பெற வேண்டும். ஆக சித்துவாகிய காற்றின் இயக்கம் மனதின் செயல்பாடு பரோபகாரம் செய்ய செய்ய நாம் செய்ய நமக்கு ஆற்றல் கூடுகிறது. இது விளக்கம். பெருமான் இதனை விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதல் என்பார்கள். இப்போ இந்த ஆற்றல் கூட கூட ஆன்மா ஒளி பெறுகிறது. பரோபகாரத்தால் ஆன்ம ஒளியுடன் இந்த சத்துடன் சித்து கூட இன்பம் வாய்க்கிறது. ஆக ஜீவகாருண்ய ஒழுக்கம் முப்பத்தி ஆறாம் பத்தில் ஆன்மா எவ்வாறு விளக்கம் பெறுகிறது என பசியின் கொடுமை என்கின்ற தலைப்பில் பெருமான் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். மேலும் பெருமான் கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபை கண்ணை நிறுத்துதல் வேண்டும் என்பார். இது அக வழிபாடு. புற வழிபாடு ஜீவகாருண்ய ஒழுக்கம். மனது என்பது ஆன்மாவின் பிரதிபலிப்பு. ஆக மனதின் தொழில் நினைத்தல், எண்ணுதல், செயல்படுதல். இதனை பெருமான் எண்ணம் என்பது எண்பது கோடி, அது நினைக்கும் தொழிலை நிமிடமும் மறக்கவில்லை என்பார். காரணம், இந்த உலகில் இல்வாழ்க்கை தொடங்கி இறப்பு வரை ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை உள்ளது. தேவை உள்ளவரை மனதை வெல்ல முடியாது. காரணம், இந்த எண்ணம் தேவையை கருதி தான் செயல்படுமே தவிர மற்றதை பற்றி செயல்படாது. அப்படி வாழ்கின்ற காலத்திலே இந்த தேவை நீண்டு கொண்டே போகும். இதனை பெருமான் அகவலிலே சுருள் விரி உடை மன சுழல் என்பார். எப்படி ஒரு தலைமுடி சுருண்டுள்ள முடி இழுத்தால் நீண்டு கொண்டே போகிறதோ அதுபோல இந்த மனச்சுழல் நீண்டு கொண்டே போகும். ஆக இல்வாழ்க்கை பதினோரு கடமை செவ்வனை செய்து வாழ்க்கை துணை நலம் ஆரம்பாகும் போதே அன்பு பண்பாகவும் அரண் பயனாகவும் வாழற இல்லற கடமை யாவும் நாம் செய்த பரோபகார செயலால் எங்கும் தடையில்லாது எல்லாம் செவ்வனவே முடிந்து ஓய்வு பெறும்போது நாம் மகனிடம் மகனிடமோ அல்லது மகளிடம் கேட்பதா செலவுக்கு என்ற நிலை இல்லாது அவரே ஊதியம் தந்து ஆட்கொள்வார். இப்போ பொருள் நிலையில்லாதது, உடல் நிலையில்லாதென அறிவால் உணர்ந்து பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கி உயிருக்கு ஊதியம் தேட ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி மற்ற பற்றுகள் யாவும் பற்றற துறந்து அருள் அம்பலப்பற்றே பற்றி என பாடுபட மனதினில் எண்ணாலை தோன்றவில்லை என்றால் இது முதல் நிலை.
துன்பம் மறுத்து என்னால் அறிவினில் ஓர் அறிவாகிய அருளறிவு வாய்க்கும் என்று ஏங்கி அந்த அருளாளர் வருகின்ற தருணம் இது என நம் உள் ஆயிரம் ஆயிரம் கோடி அழகு விளக்கேத்த நம் உள் உள்ள நெய்யை ஊற்றி ஏற்றி இந்த காற்றின் ஏக்கமாகிய மனதின் செயல்பாடு ஆன்ம அணு ஒளியுடன் கூடினால் உலகறிவு கடந்து அருளறிவு. இது அறிவினில் ஓர் அறிவு, தெளிவினில் ஓர் தெளிவு, உயிரினில் ஓர் உயிர், ஜோதியில் ஓர் ஜோதி. இந்நிலை நின்றால் இரண்டாம் நிலை முழுக்க முழுக்க ஜீவதயவால் பெறுகின்ற அக அனுபவம் பெற்றால் இந்திரியமாகிய கண்ணீருக்கு உரிய அணிகலன் கண்ணோட்டம் பெற்று கரணமாகிய கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடி ஜீவன் உயிர் காற்றின் இயக்கம், எல்லா உயிரும் காற்றை சுவாசித்துத்தான் ஜீவிக்கிறது நம்மை போல் என்ற உயிர் உணர்வுடன் ஜாதி மதம் சமயம் சங்கற்பம் விகற்பம் வருணம் ஆசரம் கடந்து உயிருணர்வு பெற்று எல்லா உயிர்களிடத்தும் கருணை செலுத்தி நம் உயிரில் புருவமத்தில் இறைவன் நின்று ஆன்மா இயக்க ஜீவன் இயங்குகிறது. அதுபோல்தான் பரமாச சொர்வராகிய இயற்கை உண்மை கடவுள் பரசிவம் சின்மயமாக உள்ளார் என ஆண்மனே ஒருமைப்பாட்டு உரிமையுடன் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு காலம் உள்ளவரை தினசரி ஜீவதயவு புரிய புரிய நம்முள் புருவமத்தியில் உள்ள நாம் செயலால் சேர்த்த ஆன்ம தயவு ஒளியுடன் இறைவனின் அருள் ஒளி கூடினால் பேரின்ப வாழ்வு. இது மூன்றாம் நிலை. உலகில் பெருமானுக்கு அவர் இருக்கு விடம் தேடி வந்து கலந்தார். காரணம், பெருமானுக்கு இறைவனுக்கு எவ்வளவு இரக்கம் இருந்ததோ அவ்வளவு இரக்கத்துடன் தான் வருவிக்க உற்றார். இதனை என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்தி உலகில் நிலைபெற்று வாழ்வுற க வருவிக்க உற்ற கருணை வள்ளல் நீ என்கின்றார். அதனால்தான் இறைவன் இவர் இருக்கும் இடம் தேடி வந்து கலந்தார். நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியம் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனே என பதிவு செய்கிறார். இது இறுதி நிலை. இப்போ இயற்கை உண்மை சத்து ஒளி இயற்கை உல விளக்கம் மனதின் செயல்பாட்டால் ஜீவகாருண்யம் செய்து இந்த சத்தும் சித்தும் கூட இயற்கை இன்பமாகிய சச்சிதானந்த நிலையை அடைகின்றோம்.
இது உலகியலார் சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருள்வார் உத்தம சற்குரு. நற்சகமேல் நீடூழி நன்னிடுக. நற்சகம் நன்மை பல பயக்கும் இவ்வுலகில் மேல் நீ பரோபகாரம் செய்தால் உனக்கு புண்ணியபலன் கூடி எண்ணாத மந்திரம் எழுதாத மறை ஏறாத மேல்நிலை நின்று இறங்காத நிறைவாக மாறி முக்காலமும் பயன் தரும் நீடூழி வாழ்க. நீங்கள் பேங்கில் போட்டால் தானே நீங்கள் எடுக்கணும். நீங்கள் பேங்கில் போடாமல் எப்படி எடுக்க முடியும்? அதனால தான் நாம் பெருமான் இந்த அருளை பசியோடு வந்தாரை பார்த்து பழங்கஞ்சியாவது வழங்கி வழங்கி இந்த ஆற்றலை சேர்த்தால் இந்த ஆற்றல் கற்பம் பல பல கலியினும் அழிவுறாது அற்புதம் தரும் சபையாக நம்முள் உள்ளது. நன்னிடுக. இந்த இறைவனை நெருங்க ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஒன்றே வழி, வேறு வழி வேண்டாம் என சர்க்குரு உறுதி செய்கிறார். சற்சபையோர் போற்றி பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை போக்க போக்க அது உண்மை கடவுளை போற்றியதற்கு ஒப்பாகும். வரம் பெற்று வகை புரிந்து பூரிக்க வாழ்ந்திடுக. வகை பூரிக்க எந்த பாதையில் போனால் ஊர் போய் சேரலாம் என உறுதியாக அறிவால் அறிந்து ஜீவதயவு புரிய பலன் உண்டு. பலன் பூரணமானால் இரவாவரம் பெற்று மகிழ்வுடன் வாழலாம். தங்கமே அணையார் கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு களிக்கவும், சங்கம்சார் திருக்கோயில் கண்டிடமும், துங்கம் பெறும் சற்சங்கம் நீடூழி துலங்கவும், சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடிடவும் இச்சைகான் எந்தா என்பார் நம் ஐயா. நாற்றிசையும் வாழ்க நயந்து. பூனை தன் எஜமானை உரசும் அன்பால், அதுபோல் ஆண்டவரிடம் நாம் நெருக்கமாக அவர் சொல்லியபடி கேட்டு ஜீவதயவு புரிந்து புரிந்து பூரண அன்பால் செயலனைத்தும் அருளொளியால் ஆக்க உலகமென்றால் உயிர். இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் நான்கு திசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கென உலகில் உள்ள எல்லா திசையில் உள்ளவரும் எவ்வித துன்பமில்லாத தயவு நெறி பின்பற்றி தயவினால் தயாவண்ணமாகி நீடூழி வாழ்க என வாழ்த்துகிறார் நம் குருநாதர் ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.